Praise Lord. உங்களை ஒருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை கேட்டு இந்த நாளை ஆரம்பிப்பது அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. இன்றைக்கு ஒரு அருமையான தேவன் செய்த அற்புதத்தை பார்க்க போகிறோம். பாருங்க, தேவன் பழைய ஏற்பாட்டிலேயே தன்னுடைய ஆவியை ராஜாக்கள் மேலும் தீர்க்கதரிசிகள் மேலும் ஊற்றியிருந்தார். பழைய ஏற்பாட்டிலே பாருங்க, அவர்கள் அநேக அற்புதங்களை செய்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா எலியா, எலிசா, நிறைய பேரை நம்ம தீர்க்கதரிசிகள்ல நம்ம லிஸ்ட்ல பார்க்கலாம். அதுல குறிப்பா இன்னைக்கு எலிசா அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பார்க்க போறோம். அவர் அநேக அற்புதங்களை செய்யறாரு. அவர் மூலமாக மிகப்பெரிய அற்புதம் கிடைக்கப்பெற்ற ஒரு மனிதர். அவர் பேர் என்னன்னா நாகமான். நாகமான் அப்படின்னா யாருங்க? சாதாரண ஒருத்தரா அப்படின்னா இல்லைங்க. அவர் பெரிய ஒரு வசதி படைத்தவர், பெரிய அதிகாரத்துல இருந்தவர். அவருக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு நினைக்கலாம். என்ன பிரச்சனைனா பாருங்க, இந்த காலத்துல எல்லாம் குஷ்டரோகம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக இருந்த ஒன்று, லெப்ரசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இன்றைக்கு நம்ம வாழ்ற காலகட்டத்துல அப்படி இல்லை. ஆனால் சிலரை அப்படி பார்க்கவும் முடிகிறது. ஒரு சிலரை இல்லையா, கையெல்லாம் வந்து அப்படியே வந்து கட்டான மாதிரி இருக்கும், அதே மாதிரி ஃபேஸஸ்ல இருக்கும். ரொம்ப முத்தி போனவங்க வந்து வெளியிலே வர முடியாத அளவுக்கு இருக்கும். காலு கை எல்லாத்துலேயும் குஷ்டரோகம் இருக்கிறவங்களுக்குலாம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு அரிச்சு அது பாதி பாதியாக தான் இருக்கும். இப்படியாக உடல் முழுவதும் இருக்கிறவங்களும் இருக்காங்க. இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது அந்த மாதிரி அநேகரை சுகப்படுத்தி இருக்கிறாங்கிறதையும் பார்க்கிறோம். இப்போ பழைய ஏற்பாட்டுல இந்த எலிசா, இந்த நாகமான்ங்கிற அந்த ஒரு பெரியவருக்கு, அவர் எந்த அளவிற்கு நாகமான் ஒரு வசதி படைத்தவராய் அதிகாரம் படைத்தவராய் இருந்தார் என்பதை நம்ம பார்க்கலாம். ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதல்ல பாருங்க. சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான். எந்த ராஜாவின் படைத்தலைவன்? சீரிய ராஜாவின் படைத்தலைவன். பாருங்க, எவ்வளவு ஒரு பெரிய போஸ்ட். அப்படி என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கை உள்ளவனுமா இருந்தான். அவன் பெரிய மனுஷனும் அதிகமாக எண்ணிக்கை உள்ளவனுமா இருந்தான்னா நல்லா எல்லாத்துலேயும் வந்து வெல்த்தியா ரொம்ப அதிகாரம் உடையவனாய் தனக்கு கீழே அதிகமா ஆட்களை கொண்டவனா இருக்கிறான். அவ்வளவு தூரம் ஒரு பெரிய ஆளா இருக்கிறானே, அவனுக்கு என்ன குறை இருக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, அந்த காலத்துல பாருங்க, குஷ்டரோகம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா எதாலும் சுகப்படுத்தவே முடியாது. அப்ப அங்க இருக்கிறவங்களெல்லாம் ஒதுக்கி, ஊருக்கு வெளிப்புறம் ஒதுக்கி என்ன பண்ணிடுவாங்க? இஸ்ரேல்லே நிறைய சட்டங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம், லேவியராகமம் எல்லா இடத்துலையுமே ஒதுக்கி என்ன பண்ணிடுவாங்க, கடைசி வரைக்கும் அவங்க யாரு கூடயுமே அட்டாச்சாக இருக்க முடியாது. அப்படி ஒருவேளை சுகமாச்சுன்னா ஆசாரியர்கள்ட்ட வந்து காமிச்சுதான் ஊருக்குள்ளே வர முடியும். அப்படி ஒரு மோசமான ஒரு நோய். அப்படிப்பட்ட நோய் இந்த நாகமானுக்கு வந்தது நிமித்தம் பாருங்க, இவர் போய் என்ன பண்றாரு, சீரியா ராஜாட்ட போய் ஒரு ரிக்வஸ்ட் கேட்கிறாரு. இந்த மாதிரி இஸ்ரேல்ல ஒரு பெரிய தீர்க்கதரிசி இருக்கார், அவர் பேரு எலிசா, அவரை போய் நான் பார்த்துட்டு வரணும், நீங்க அதனால இஸ்ரேல்ல இருக்கிறனால இஸ்ரேல் ராஜாக்கு இதை சம்பந்தமா நீங்க லெட்டர் கொடுங்க அப்படின்னு சொன்னா, அதே போல ராஜாவும் ரொம்ப நல்லது, ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் படையில, ஆகவே லெட்டரும் கொடுத்து அனுப்புறாரு. இது இஸ்ரேல் ராஜா கேட்டுட்டு அவருக்கு என்னன்னா, இது எப்படி நம்மளால முடியும், எலிசாவை பத்திலாம் அவர் யோசிக்கல. ஒருவேளை இந்த ராஜா வம்பிழுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வர்றாரோ, ஏன்னா நம்மளால முடியாது, அப்போ உன்னை அதனால நான் போர் தொடுப்பேன்னா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சுக்கிட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல அழுது புலம்புறாரு. இதை கேள்விப்பட்ட எலிசா ராஜாக்கு போய் சொல்ல சொல்றாரு. என்ன சொல்ல சொல்றாரு? ஏன் ராஜா, ஏன் நீங்க இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, ஏன் இவ்வளவு டிப்ரெஷனா இருக்கீங்க, ஏன் இவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகுறீங்க?
நான் இஸ்ரவேலில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறேன், தேவன் இப்படி ஒருத்தர் வைத்திருக்கிறார், தேவன் பெரியவர் என்பதை அவங்க அறிந்து கொள்ளட்டும், பரவாயில்ல அவங்கள வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்படியாக அவரும் சொல்லி அனுப்புறாரு. அப்படியாக நாகமானும் பாருங்க தேடி வர்றாரு. எங்க வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் ஐந்து ஒன்பதுல பாருங்க. அப்படி நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். இப்படி வர்றாரு பாருங்க. வரும்போதே குதிரைகளோடு ரதம். இந்த காலத்துல எல்லாம் பென்ஸ்காரெல்லாம் பெருசா வச்சிருந்தாங்கன்னா இப்படி போயிறங்குவாங்களோ, அவ்வளவு வசதி வாய்ப்பு அதிகாரம். இப்படிப்பட்டவர் வந்து வாசல்ல நிக்கிறாரு. யார் வீட்டு வாசல்ல? எலிசா தீர்க்கதரிசியின் வாசல்ல. அப்பொழுது எலிசா அவரிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்ல சொன்னான். பாருங்க, அவர் வெளியில வந்து பார்க்கல, நம்மளா இருந்தா என்ன நினைப்போம், ஆஹ் பெரிய ஆள் வந்துட்டாரு சொல்லி ஓடி போய் இன்னும் சொல்ல போனா அவர் வர்றதுக்கு முன்னாடியே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு வெளியில கூட நிக்கலாம் welcome பண்றதுக்கு. ஆனா எப்பயுமே பாருங்க, தீர்க்கதரிசிகள் தேவனுடைய ஆவியை பெற்றவங்களுக்கு எப்பயுமே பாருங்க தேவன் தான் பெரியவர். தேவனுக்கு முன்பாக எந்த அதிகாரமா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, எதுவுமே ஒண்ணும் இல்லைங்கிறது இருக்கும். அதனாலதான் இவர் பெரிய அளவுக்கு எடுத்துக்கிறல எடுத்துக்கிறாம என்ன பண்றாரு, உள்ள இருந்தே அவங்கள்ட்ட மெசேஜை மட்டும் சொல்றாரு. எப்பா நீ நீ என்ன பண்ண, யோர்தான்ல போய் ஏழு தடவை முங்கி எந்திரி, உனக்கு சரியாயிரும். நான் இதை கேட்டு நாகமான் அப்படியே செஞ்சாரா, உடனே செஞ்சாரா அப்படின்னா இல்ல. அவருக்கு ஒரு டென்ஷன் ஆயிருச்சு, என்ன நம்ம வந்திருக்கோம், வெளியில கூட வந்து அவர் பார்த்து இதை பத்தி சொல்லாம இப்படி சொல்லிட்டாரே சொல்லி டென்ஷன் ஆயிட்டாரு. ஆனா இதை செய்யாம போயிடணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா கூட இருக்கிற அந்த வேலைக்காரர்கள் என்ன பண்றாங்க, அதை கேட்டுட்டு, எப்பா பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் செய்ய சொல்லலை, ஒரு சின்ன விஷயம் தானே செய்ய சொல்லியிருக்காரு, ஆகவே இதை நீங்க செய்யுங்க அப்படின்றாரு. அதே போல நாகமான் என்ன பண்றாரு, மூங்குறாரு. பாருங்க பதினாலுல, அவன் இறங்கி தேவனுடைய மனுஷர் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் மூழ்கின பொழுது அவன் மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். ஹல்லேலூயா. இங்க கூட பாருங்க, இப்படிப்பட்ட அற்புதத்தை தேவன் இன்னைக்கு நமக்கும் செய்ய முடியும். ஆனா சில நேரங்கள்ல அவர் சொல்வதை நம்ம கேட்கிறோமா இல்லையா, இதான் பாருங்க மேட்ரு. ஒரு இந்த நாகமான் கேட்காம போயிருந்தா அவருக்கு அற்புதமே நடந்திருக்காது. ஆகவே நீங்களும் கீழ்ப்படியுங்கள், உங்களுக்கும் இன்றைக்கே அற்புதம் உண்டாகும். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டு அப்பா அந்த சாட்சியை கேட்ட அந்த அற்புதத்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கீழ்ப்படிதல் உண்டாகி நீர் சொன்னதை அப்படியே செய்து அதிசயங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.